ஹாய், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வாழைக்காய் பொடி. அதுக்கு தேவையான பொருட்கள் வாழைக்காய், வெங்காயம், மிளகாய், பெருங்காயம், உளுத்தம் பருப்பு. வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றிடுங்க. வாழைக்காவையும் நம்ம மெல்லிசாக சீவி அதையும் எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதுக்கப்புறம் பொடியாக நறுக்கின வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு அந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பை போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த வெங்காயம் சுருளை வதங்கினதுக்கப்புறமா ஒரு கிண்ணிக்கு அதை மாற்றிடுங்க. இப்போது அதே கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றிடுங்க. ஊற்றுனதுக்கப்புறம் கட்டி பெருங்காயத்தை இருந்ததுன்னா இந்த ஸ்டேஜில் போடுங்க. தூள் பெருங்காயமாக இருந்தால் கடைசியாக போட்டுக்கலாம். பெருங்காயத்தை இப்போ போடுங்க. அதுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு மூணு மிளகா, இது எல்லாத்தையும் போட்டு பொன்னிறமாக வதக்குங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிடுங்க. அப்புறமா கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் மெல்லிசாக நறுக்கி வச்சுருக்கிற வாழைக்காவை தனித்தனியாக அதோடு கலந்துருங்க. நல்லா சிம்மில் வச்சுட்டு வதக்குங்க. வாழைக்காய் வேகணும், அதனால் நல்லா வதக்குங்க. சிம்மிலேயே வைங்க. அது வதங்குற அந்த கேப்பில் இந்த வாழைக்காய் பொடிக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு, ஏற்கனவே வெங்காயத்துக்கு கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், அதனால் பார்த்து உப்பு போட்டு அரைச்சி இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க.
வாழைக்காவை நல்லா வதக்குனதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா ஒரு மாதிரி சுருங்கி வரும். அது வரைக்கும் சிம்மில் வச்சு வதக்குங்க. அதுக்கப்புறம் அந்த அரைச்சி வச்சுருக்க பொடியோட வாழைக்காவையும் சேர்த்துருங்க. இப்போ மிக்சி ஜாரில் ஒரு பல்ஸ் தான், பல்ஸ் மோடில் போட்டு ரெண்டு சுற்று சுற்றணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஏற்கனவே வதக்கி வச்சுருக்க வெங்காயத்தை போடுங்க. அரைச்ச வாழைக்காவையும் அதோட போடுங்க. இந்த வெங்காயமும் வாழைக்காவும் ஒன்றா கலக்கிற அளவுக்கு நல்லாத்தையும் எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா நல்லா உதிரு உதிராக நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. நீங்கள் இதை சுடு சாதத்தில் நெய் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வாழைக்காய் பொடி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான்.